குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
2024 மத்திய பொது பட்ஜெட் குறித்து AIADMK பொதுச் செயலாளர் EdappadiPalanisamy வெளியிட்டுள்ள கருத்து பதிவில் கூறியிருப்பதாவது: இன்று தாக்கல் செய்துள்ள மத்திய பட்ஜெட்டில் ஒரு சில அம்சங்கள் இருக்கின்றன. விவசாயத்துறை மேம்பாட்டுக்கு பருவநிலை மாற்றத்தை கருத்தில் கொண்டு உற்பத்தி திறனை பெருக்கும் ஆய்வுகளுக்கு முக்கியத்துவம் வழங்கவும், இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கவும், பயிறு வகைகள், எண்ணெய் வித்துக்கள் போன்றவற்றில் சுயசார்பு நிலையை எட்டுதல், காய்கறி உற்பத்தியை நகர்ப்புற பகுதிக்கு அருகில் பயிரிடுவதை ஊக்குவித்தல், விவசாய உற்பத்தி குழுக்களை ஊக்குவித்தல் என்று ஒரு சில அம்சங்கள் உள்ளன. ஆனாலும் விவசாயிகள் உற்பத்தி செய்த பொருளை சந்தைப்படுத்துவதில் பெரும் சிரமத்தை தொடர்ந்து சந்திக்கின்றனர். இதற்கு அரசு கொள்முதல் உள்ளிட்ட சந்தை கட்டமைப்புகளை மேம்படுத்துதல், உணவுப் பொருட்கள் பதப்படுத்துதல், தொழில் குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்தல் போன்றவற்றை பெருமளவில் ஊக்கப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. எனவே தற்போதைய அறிவிப்புகள் மூலம் விவசாயிகள் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காது. முதன் முதலில் வேலை வாய்ப்பை பெறுபவர்களுக்கு ஓராண்டுக்கு ஊக்கத்தொகையும், அந்த வேலை வாய்ப்பை வழங்கும் தொழில் முனைவோருக்கு ஊக்கத்தொகையும் வழங்குவது சிறு குறு தொழில்களின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இது தவிர திறன் மேம்பாட்டிற்கான முயற்சிகள், சிறு குறு தொழில்களுக்கு கடன் வழங்குவதில் சில சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளதும் வரவேற்கத்தக்கது. ஆனால் கள அளவில் இந்த உதவிகளை பெறுவதில் பல சிரமங்கள் உள்ளன. செயல்முறை ரீதியிலான பிரச்சனைகளை தீர்க்க வழிவகை செய்ய வேண்டும் என்பதே எனது கருத்து. பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்க கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த கணிசமான நிதியை ஒதுக்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நிதியின் பெரும்பகுதி BJP கூட்டணி கட்சிகள் ஆட்சி செய்யும் பீகார், ஆந்திரா போன்ற மாநிலங்களுக்கு மட்டும் சலுகைகளாக வழங்கியிருப்பது மத்திய அரசின் பாரபட்சமான நிலையை காட்டுகிறது. கோதாவரி, காவிரி இணைப்பு போன்ற திட்டங்கள் தமிழகத்தால் முன்மொழிந்த போதும் மத்திய அரசு அதை கண்டுகொள்ளாமல் விட்டது பெரிய ஏமாற்றத்தை அளிக்கிறது. நடந்தாய் வாழி காவிரி திட்டத்துக்கு தேவையான நிதியை ஒதுக்காமல் தமிழகத்துக்கு மத்திய அரசு பாரபட்சம் காட்டியுள்ளது. நேரடி வரி விதிப்பில் புதிய வரி விதிப்பு முறையை பின்பற்றுவோருக்கு மட்டும் ஆண்டுக்கு 17,500 ரூபாய் சேமிக்கக்கூடிய அளவில் வரி விகிதத்தில் மாற்றம் செய்துள்ளது இன்றைய சூழலில் போதுமானதாக இல்லை. இதனால் வரி விதிப்பில் மாற்றம் வரும் என்று எதிர்பார்த்திருந்த மக்கள் மத்தியில் பெருத்த ஏமாற்றமே. முதியவர்களுக்கும் எந்த சலுகைகளும் அறிவிக்கப்படவில்லை. எனவே இந்த வரவு செலவு அறிக்கை வட மாநிலங்களையும் BJP கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களையும் திருப்திப்படுத்தும் வகையில்தான் தயாரிக்கப்பட்டுள்ளது. மற்றபடி ஒட்டுமொத்த இந்திய நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை சமநிலையோடு ஊக்குவிக்கும் அறிக்கையாக இது இல்லை. குறிப்பாக தமிழகத்துக்கு எந்தவிதமான திட்டங்களும் அறிவிக்கவில்லை என்பது தமிழகத்தின் மீது மத்திய அரசுக்கு உள்ள காழ்ப்புணர்ச்சியையே காட்டுகிறது.
தமிழகத்துக்கு ஏதாவது நன்மை கிடைக்கும் என்று திமுக மற்றும் கூட்டணி கட்சியினருக்கு வாக்களித்து 39 எம்பிக்களை தமிழக மக்கள் வெற்றி பெற செய்தார்கள். அத்தனை எம்பிக்கள் இருந்தும் தமிழகத்துக்கு எந்த ஒரு திட்டத்தையும் பெற்றுத்தராதது பெருத்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. இவர்கள் கடந்த 5 ஆண்டுகளாக தமிழகத்தின் நன்மைக்காக எந்த முயற்சியும் மேற்கொள்ளாமல் இருந்தது போல இனியும் அமைதியாகவே காலம் தள்ளுவார்களா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றும் பழனிசாமி கூறியுள்ளார்.